துர்கா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி தேவி மாட்டுக்கும் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் என்னோட அம்மாவை பார்த்தாகணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஒரு இடத்துல வந்து தெரியாமல் அங்கே வந்து உட்காந்துடுறாங்க. அது ஒரு நாலு அடி வந்து பள்ளமாக இருக்குது. அங்கே வந்து உட்காந்துடுறாங்க. அம்மா அம்மாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல நம்ம குட்டி தேவி. துர்காக்கும் அங்கே பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. ஆனால் இருப்பினும் அவங்களுக்கு சத்தம் வந்து சரியாக வந்து கேட்க மாட்டேங்குது. குட்டி தேவியாலையும் வெளியில் யார் இருக்கா என்ன இருக்கான்னு சொல்லி பார்க்கவும் முடியல. அவங்களோட ரெண்டு அடி உயரமான ஒரு இடத்துல தான் அவங்க வந்து இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அச்சச்சோ நான் இங்கே இப்போ இருக்கேனே, யார் வந்து என்னை இப்போ அழைச்சிட்டு போவா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி குட்டி தேவி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம துர்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போவோம், நமக்கு மனசில் இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் அம்மன்ட்ட வந்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம துர்கா, எனக்கு இன்னமும் எவ்வளோ சங்கடத்தை தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்கன்னு தெரியல. ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் என் பொண்ணை என்கிட்டேருந்து கூட்டிகிட்டு போகிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. நீங்கள் தானே எல்லாத்துக்கும் காரணம். சொல்லுங்கள் பார்ப்போம், நீங்கள் தானே முதல்ல என் குழந்தைய சாஸ்திரி கிட்ட கொடுத்து வளர்த்தீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க தான் என்னோடய குழந்தைன்னு தெரியறதுக்கே ஒரு வயசு வரைக்கும் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் என்னெல்லாம் பாடு, என்னையும் என் புருஷனையும் பிரிச்சிங்க. அதுக்கப்புறம் துர்காவா திருப்பி நான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் என் குழந்தைய நல்ல விதமாக பார்த்துக்கலான்னு சூர்யா மனசில் இடம் பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எவ்வளோ போராட்டத்தை நான் சந்திச்சிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாவது என் மேலே அன்பு பாசமாக வந்து இருக்கீங்களா? ஏன் நீங்கள் இப்படி என்ன போட்டு பாடாப்படுத்துறீங்கன்னு சொல்லி அவங்க மனசில் இருக்கிற ஆதங்கத்தெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற மணியை வந்து அடிச்சுட்டே, இப்போ எனக்கு நியாயம் கிடச்சி ஆகணும், என் பொண்ணு எங்கே இருக்கா என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், சொல்லுங்கம்மா சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்கும்போது தாராவும் சங்கரபாண்டியன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் சிஸ்டர். அதெல்லாம் இருக்கட்டும் சிஸ்டர், எனக்கு தண்ணி குடிக்கணும் போல இருக்குது, நான் குடிச்சிட்டு வந்துட்டா. டேய் உனக்கு விருந்தே வைக்கிறேன்டா, சரியா நம்ம வேலையை முதல்ல முடிப்போம். ஆமாம் சிஸ்டர் வந்து சொல்லும், ஆனால் செய்யவே செய்யாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டியனும் யோசிச்சுட்டு இருக்காங்க. தாரா வந்து கேட்குறாங்க, டேய் முதல்ல காரியத்தில் தாண்டா நம்ம செயல்பாடாக வந்து இருக்கணும். சரி சிஸ்டர், மாற்றி மாற்றி வந்து சொல்லாதீங்க, உங்களுக்கு உண்மையிலேயே அந்த வைரம் வந்து கிடைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டேய் எதுவும் வந்து தப்பு தப்பாக பேசாத, என்ன சிஸ்டர் பண்ணுறது, பசிக்குதா, அதனால தான் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு கூட தெரிய மாட்டேங்குது, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே வந்து துர்கா இருந்தாலும் தெரியாது போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, டேய் சும்மானு இருக்க மாட்டியாடா, கொஞ்சமாவது அமைதியாக இருடா, வா இங்கேருந்து போகலாம். சிஸ்டருக்கு என்னதான் அவசரம்னு புரியலையே, சரி சிஸ்டர் வாங்க போகலான்னு சொல்லிட்டு இங்கிட்ட அங்கிட்டு வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தாராவும் சங்கரபாண்டியனும். அப்போன்னு பார்த்து துர்கா இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. கோயிலில் இவ்வளோ சத்தமாக யாரும் வேண்டுறாங்கன்னா அது நிச்சயம் துர்காவாக தான் இருக்கும். அம்மன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காட்சி கொடுக்க போகிறாங்க, துர்காவுக்கு உதவி செய்ய வர போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நிச்சயம் நம்மளோட வேலையெல்லாம் அவங்க முன்னாடி செயல்படாதே அப்படின்னு சொல்லும்போது, டேய் அமைதியாக இரண்டா, ஏன்டா அப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, நிச்சயம் துர்காவுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிடா எதுக்கும் அங்கெல்லாம் சுற்றி வந்து பார்த்துட்டு வா, நம்ம குட்டி தேவி இருக்காளான்னு பார்ப்போம், கண்டிப்பாக குட்டி தேவி இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவள் கையில் வச்சுருக்கிற அந்த விளையாட்டு பொம்மை எனக்கு வந்தே ஆகணும், அதில் தான் நம்ம ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கிறது இருக்குது, அது மட்டும் கிடச்சிச்சின்னா நான் கோடீஸ்வரியாக ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி சிஸ்டர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். ஹாஸ்னி வந்து பார்வதிக்கு ஃபோன் அடித்து நீங்களும் வந்தீங்கன்னா வசதியாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. துர்காவுக்கு எவ்வளோ தான் வந்து கஷ்டத்தை அனுபவிப்பான்னு தெரியலையே, அவள் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கா, நம்ம ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என் ஃப்ரெண்டு கங்காவோட குடும்பம் தான், அவங்க தான் மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவள் இப்படியெல்லாம் ஒரு முடிவெடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் கரெக்டாக அங்கே போயிட்டோம், ஆனால் குட்டி தேவி அங்கேருந்து அவங்கக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டாங்க, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து அவங்களும் வந்து தேடிட்டு இருக்காங்க. இது மாதிரி தேவிங்கிற ஒருத்தவங்களை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையேம்மா நாங்கள் யாரும் பார்க்கல, இந்த பக்கம் வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து வைங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல நம்ம துர்கா நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. கை வச்சு அவங்களுக்கு ஏதோ ஒரு காட்சி வந்து தோணுது, ஆனால் என்ன ஏதுன்னு நம்ம கிட்ட காட்டல. அப்படியே வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. தாரா வந்து கேட்குறாங்க சங்கரபாண்டிக்கிட்ட, டேய் என்னடா பாத்தியாடா அப்படின்னு சொல்லும்போது, இருங்க சிஸ்டர் பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன், சாப்பாடும் சாப்பிடாம சும்மா தேடு தேடுனா இருங்க பொறுமையாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க தேடுறதுக்கு பக்கத்தில் தான் நம்ம குட்டி தேவி இருக்காங்க. இதை நம்ம சங்கரபாண்டி பாப்பாரா இல்லையான்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சங்கரபாண்டி நான் பேசுகிறதாவது கேட்குதா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, கேட்குது, ஆனால் என்னாலலாம் கத்தியெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு சங்கரபாண்டியனும் குட்டி தேவி இருக்கிற இடத்துக்கு ஆல்மோஸ்ட் வர மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.